குடிக்கிறதுக்கு இதில் குச்சி சொறி விட்டு வச்சுருக்காங்க. இதில் சுத்தமான தண்ணி.
இயற்கை விவசாய நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கொல்லிமலை அடிவாரம் பள்ளிப்பாறை அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கேயும் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி தான் கிட்டத்தட்ட. இது வந்து கொல்லிமலையிலிருந்து இந்தாட்ட சைடாக வந்து முள்ளுக்குறிச்சிக்கு இந்த பக்கம் இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாக இங்கே எதுனா இங்கே மேலே அருவி மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய பேர் சமைச்சு சாப்பிடுவாங்க, தண்ணி ஊற்றிக்கலாம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 6 அளவுக்கு தண்ணி போய்கிட்டு இருக்குது. இப்போ இந்த தண்ணியெலாம் அங்கேருந்து பிரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிறது தான். இன்னும் முன்னாடி போனோம்னா சவுண்டு கேட்கும், சவுண்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறது தெரியுது. உள்ளார போய் பார்த்தோம்னா தெரியும், தண்ணி ஃபுல்லாக அந்த இடத்துலலாம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பள்ளத்தாக்கிலிருந்து தான் அந்த தண்ணி வருது மேலே. இது எல்லாமே மூலிகை தண்ணி தான். இன்னும் கொஞ்சம் மழை அதிகமாக பெஞ்சதுனால இந்த தண்ணி வந்து நிறம் மாறி இருக்குது. இல்லைன்னா பளிச்சுன்னு சுத்தமான தண்ணியாக வரும். மழை அதிகம் பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால நிறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மண் கலந்து செம்மண் தண்ணி மாதிரி வருது. சவுண்டு கேட்டால் தெரியும். சவுண்டு பாருங்கள். இது எல்லாம் வயல் நட்டுருக்குறாங்க. அடிவாரம் வரைக்குமே பயிர் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ சவுண்டு கேட்டுகிட்டு இருக்கோம், தண்ணி ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி பார்த்தீங்களா தெரியும் அந்த ஆட்டை. இந்த தண்ணியிலே மேலேருந்து இந்த தண்ணி வந்து அரப்பணீஸ்வரர் கோவில் அங்கேருந்து இந்த தண்ணி வருதுன்னு இருக்கிறேன். தண்ணி சத்தத்தை பாருங்கள். தண்ணி எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது பாருங்கள். தண்ணி ஃபுல்லாக ஒரு அருவி அளவுக்கே போயிட்டுருக்குது. இன்னும் மேலே போய் பார்த்தோம்னா தண்ணி ஃபுல்லாக வரும். நல்லா ஃபுல்லாக தண்ணி வந்துகிட்ருக்கோம். போயிட்டுருக்குறோம். தண்ணி பாருங்கள். இது இடம் மேலே வரைக்குமே நம்மளுக்கு போகிறதுக்கு வழி மாதிரி தடை இருக்குது. பார்த்தீங்களா தெரியும். தண்ணி இதில் தான் நடந்து போகிறாங்க. நாமளும் காலை தண்ணியில் காலை வைக்கும் போதே ஜில்லுன்னு இருக்குது. கூலிங், ஓவர் கூலிங் தண்ணி. நல்லா மேலேருந்து காலையில் மணி இப்போ ஒரு 10 மணி ஆகுது. 10 மணிக்கே இந்த கூலிங் இருக்குது தண்ணி பாருங்கள். ஃபுல்லாக அது மேலே இருந்து தான் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. இப்போ நாம் பேசுகிறத விட சவுண்டு கம்மியாக வரும்னு நினைக்கிறேன். தண்ணியோட சவுண்டு எப்படி வருது பாருங்கள். நிறையா மூலிகைகள் நிறையா இது இருக்குது. நம்ம மேலே போய் பார்ப்போம். தண்ணி எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குது பாருங்கள். ஃபுல்லாக தண்ணி. இந்த தண்ணி மேலே மலையிலிருந்தே நேராக அந்த தண்ணி இறங்குது. பார்த்தீங்களா? இறந்து வந்து மரங்கள்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள் இருக்குது. எல்லாம் பார்த்தாவே தெரியும். தண்ணி ஃபுல் தண்ணி, அதிகமான தண்ணி. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது. இல்லைனாலும் தண்ணி வரும், ஆனால் இந்த அளவுக்கு வராது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால தண்ணி அதிகமாக போயிட்டுருக்குது.
தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ தண்ணி பாருங்கள் போயிட்டு இருக்குது. மழை மேலே மழை அதிகமாக பெஞ்சதுனால தான் அந்த நிறம் மாறி வருது. இல்லைன்னா தண்ணி பளிச்சுன்னு வரும். இன்னும் நம்ம மேலே இன்னும் இது வந்து எண்டிங் தான், கீழே அடிவாரம் தான். இன்னும் மேலே நம்ம போய் பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு தண்ணி. இதே பாருங்கள் எப்படி போயிட்டு இருக்குதுன்னா மேலே அருவியாட்டெல்லாம் இருக்குதான். இப்போ இந்த தண்ணியை தாண்டி மேலே போகிறதுக்கு நம்ம சைடு வழியில் போயிட்டுருக்குறோம். ஏன்னா தண்ணியிலே போக முடியாது, தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால நம்ம இந்தாட்ட உள்ளார பூந்து பார்த்தா தெரியும். மலை எல்லாம் பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. எவ்வளோ எவ்வளோ பெரிய மரங்கள் இருக்குது பாருங்கள். மூங்கில், வித்தியாசமான மரங்கள் நிறையா இருக்குது. நம்மளுக்கு தெரியாத கூட, நம்மளே மூலிகை நிறையா நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாத மரங்களும் கூட நிறையா இருக்குது. திரணி இருக்குது, மூங்கில் இருக்குது. அதெல்லாம் இங்கே வாழ்கிறவங்களுக்கு தான் அந்த மரத்துங்களோட பேர் தெரியும்னு இருக்கிறேன். புளியா மரம் பாருங்கள், இவ்வளோ மலைக்கு நடுவில் புளியா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது. இதெல்லாம் காய் வித்தியாசமாக இருக்குதுங்க. இப்போ புளியா மரத்தில் காய் இல்லை. வரும்போது மாமரத்தில் ஒன்று பார்த்தேன், அதில் ஏதோ ஒன்று பிஞ்சு, அது சீசன் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏதோ ஒன்று இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதெல்லாம் அந்த பஸ் இந்த கொல்லிமலையில் மலையில் விளைஞ்ச புளியும்பாங்க. ஒருவேளை இந்த மரத்துக்கு புளிகள் தான் கொண்டுட்டு வருவாங்களா என்னமோ தெரியல. இப்படி பாருங்கள், எல்லாமே போதார ஒரு வாசமாக இருக்குது. இந்த உள்ளார நடந்து போகும்போது இந்த மூலிகைகள் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு வாசம் வருது. எல்லா மூலிகைகள் கலந்து வருகிறதுனால ஒரு வித்தியாசமான வாசம் வருது, வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா அப்படியே லைட்டாக குளிர் கலந்து வெய்ய அடிச்சுக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் குளிர் கலந்து ஒரு இது வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே நம்மளோட சேனலுக்கும் கொஞ்சம் ஆதரவு தாங்க. எப்படி இடம் இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே ஒரு கண்புல்லாக காட்சியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு அருமையான அழகான இடம் பாருங்கள். போய்கிட்டு இருக்கிறாங்க, முன்னாடி ஆட்கள் போயிட்டுருக்குறாங்க, நாமளும் போய்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ வித்தியாசமாக இடம் பாருங்க. மூங்கில்லாம் இருக்குது, நடுவில் தடம் போட்டிருக்கிறாங்க. இது மேலே மலையிலிருந்து வரவங்களுக்கான தடம் இல்லையா. இது வந்து பார்த்திங்கன்னா மலையிலிருந்து பலாப்பழம் கொண்டுட்டு வரவங்க அது வேறு வழியில் வந்துடுவாங்க. இது வந்து அந்த அருவி மேலே ஒன்று பள்ளிப்பாறைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது மேலே தண்ணி நல்லா பெரிய அளவில் ஊற்றுமா. அது தண்ணி ஊற்றிக்கிறதுக்காக இங்கேருந்து மேலே போகிறவங்க இதில் பூந்து போகிறதுனால இது ஒரு தடமாகவே உற்பத்தி ஆகிருக்குது. தண்ணி இந்த தடவை ரொம்ப அதிகம்னு சொல்லி முன்னாடி போகிறவங்க சொல்லிக்கிட்டு போகிறாங்க. அதிகமாக வருது தண்ணி, நிறமும் மாறி இருக்கும், தண்ணி குளிக்க முடியுமா என்னன்னு தெரில அப்படின்ட்டு போகிறாங்க. இது வந்து அழிஞ்ச குச்சி. இதெல்லாம் தேங்காய் சுடுற நோம்பிக்கு, இந்த ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுடுற நோம்பிக்கு இதெல்லாம் வெட்டிட்டு போவாங்க. இங்கெல்லாம் வெட்டிலையாட்டுக்குது, அப்படியே இருக்குது. பார்க்கும்போது தெரியும், எல்லாம் வரிசையாக நின்றுக்கிட்டு இருக்குது.
போயிட்டே இருக்கிறோம். ரொம்ப தூரம் போகணும், வீடியோ அதனால் கட் பண்ணி எடுக்கிறதா இருக்குது. இந்த இடம் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இடம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கிட்டத்தட்ட எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. பார்ப்பதற்கே ரொம்ப ஒரு வித்தியாசமான இது. தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. சைடு வழியில் பூந்து போயிட்டுருக்குறோம். தண்ணியில் டச் ஆகி டச் ஆகி நாம் போயிட்டுருக்குறோம். தண்ணியில் நடந்து போக முடியாதுன்னு சொல்லி ஓரமாக ஒரு இதில் ஏறிக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி பாருங்கள் எப்படி போயிட்டுருக்குது. கெட்ட வரும்போது தண்ணியோட சவுண்டு, நம்மளோட பேச்சோட சவுண்டு கம்மியாகுது, தண்ணியோட சவுண்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பார்க்கும்போதே எவ்வளோ இதாக இருக்குது. தண்ணி ஃபுல்லாக மேலே நேரடியாக மேலே மலையிலேருந்தே இந்த தண்ணி இறங்குது. எல்லா மூலிகை தண்ணின்னு சொல்கிறதுக்கு காரணம் எல்லா மூலிகை மேலேயும் அது கலந்து இது வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இது மூலிகை தண்ணி. தண்ணியில் குளித்தா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு சொல்கிறாங்க. பார்ப்போம். தண்ணி எப்படி கீழே போயிட்டுருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. பாதி தூரம் வந்திருக்கிறோம், இன்னும் பாதி தூரம் ஏறணும் அப்படிங்கிறாங்க. இப்பயே மூச்சு வாங்குது, ஒன்றும் முடியல, மூச்சு வாங்குது. பாதி தூரம் போயிட்டுருக்குறோம், பாதி தூரம் தான் வந்திருக்குதுங்கிறாங்க. இந்த இடத்துக்குள்ளார தான் பூந்து போகணுமா, அப்படியே பாறை பாறையாக தாண்டி போகணுங்கிறாங்க. மரம் ஒன்று உடஞ்சிருக்குது. அதுக்கடா பாறைடா. ஏ அடிபட்டுருச்சா? வந்துட்டேன் இந்த இடத்துக்கு. இதுதான் வந்து தண்ணி ஊற்றிக்கிறாடா அருவி அப்படின்னாங்க. பக்கமாக வந்துட்டோண்ணா,
அருணா செல்ல சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாமா?
பக்கமாக வந்துட்டோம். பார்த்தீங்களா தெரியும் எப்படி இடம் தண்ணி போயிட்டு இருக்குதுன்னு. பாருங்க தண்ணி எப்படி போகுதுன்னு.
குச்சி பிடிச்சிட்டு தான் வந்தவங்க போய் அவங்க மாட்டேங்கிறாங்க.
ஓ நேயர்களே பார்த்தீங்கன்னா தண்ணி எவ்வளோ தண்ணி போகுது பாருங்கள். இதுதான் அந்த அருவி. அந்த இடத்துல தான் நின்று தண்ணி ஊற்றிக்குவாங்க. ஆனால் மழை தண்ணி அதிகமாக வரதுனால அங்கே உட்காந்து ஊற்ற முடியாது. இன்றைக்கி தண்ணி ஊற்றிக்க முடியாது இந்த இடத்துலலாம், அடிச்சுக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. காட்டு ஆறு தண்ணி மாதிரி பாருங்கள். இங்கேயே கீழே பாருங்கள், சமைக்கிறாங்க. அதுக்கு மேலே தனியாக மூலிகை தண்ணி மாதிரி ஒன்று வருது. அங்கே போய் குடிக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாமே அங்கே பிடிச்சிக்கிட்டு வந்துடுவாங்க. பிடிச்சிட்டு வந்து தான் செய்வாங்க. தண்ணி பார்த்தீங்களா, ஃபுல்லாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. தண்ணி பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ தண்ணி, எவ்வளோ தண்ணியுமே சொல்லப்போனால் எல்லாமே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்குது. கீழே போய் வேஸ்ட்டாக தான் போகும். இங்கே அணையெல்லாம் எதுவும் டேம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேராக மலையில் பாருங்கள், அதான் கொல்லிமலை. கொல்லிமலையிலேருந்து அந்த பள்ளத்தாக்குலேருந்து வந்து இந்த தண்ணி அப்படியே கீழே போய் கலக்குது. அங்கே இதில் போய் கீழே போய் பூமி கலந்துரும். கீழே நிலமட்டத்தை பரப்பில் போய் கலக்குது. இதுவே தண்ணி கம்மியாக வந்துச்சுன்னா எல்லாருமே தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. இதில் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால அந்த கீழ் இதில் மட்டும்தான் தண்ணி ஊற்றுறாங்க. இல்லைன்னா எல்லாருமே தண்ணி ஊற்றுவாங்க. அதில் தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால தான், சாரி அதிகமாக இருக்கிறதுனால தான் யாருமே இது ஊற்றுறதில்ல. எவ்வளோ ஒரு அருமையான இடம். இங்கே நிறைய பேர் வந்து இங்கேயே சமைச்சு சாப்பிட்றாங்க. அதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கும் இதையே பயன்படுத்துகிறாங்க. சாப்பாடு செய்கிறதுக்கு, குடிக்கிறதுக்கு எல்லாமே இதுக்கே தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கிட்ட போய் காட்டுறேன். கிட்ட போய் காட்டும் போது பாருங்கள் எவ்வளோ தண்ணி வரும்னு. கிட்ட போய் காட்டும் போது பாருங்கள், அளவு கடந்த தண்ணி உண்மையிலேயே. குடிக்கிறதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீர் கீழே வரும். அதில் பாருங்கள், இங்கே குடிக்கிறதுக்காக எப்படி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு இதில் குச்சி சொறி விட்டு வச்சுருக்காங்க. இதில் சுத்தமான தண்ணி, இந்த தண்ணி சுத்தமான தெளிவான தண்ணி, தெளிவான தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், தெளிவான தண்ணியே வருது. இதை குடிக்கிறதுக்கு அப்படியே வாட்டர் பாக்ஸில் பிடிச்சி குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிறாங்க.
நாங்கள் வந்தப்போ அந்த மாதிரி தான் ரெண்டு பேர் வச்சு அதை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க சாப்பாடு செய்கிறதுக்கு. எவ்வளோ சவுண்டு பாருங்கள், ஃபுல்லாக சவுண்டு, ஃபுல்லாக தண்ணி விழுங்குது. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இன்னொரு நல்ல வீடியோஸில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். நன்றி.